நம்ம அரியலூரில் வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ரொம்ப வெயில் தாக்கம் அதிகமாக இருந்த ஊர்களில் நம்ம ஆரஞ்சு அலர்ட் விட்டுருந்த ஊரில் அரியலூரும் ஒன்று. இப்போ அரியலூரில் வந்துட்டு மழை வர ஆரம்பிச்சிருக்கு. நல்லா பாருங்கள். இந்த ஃபீலை வந்து என்ஜாய் பண்ண வேண்டியதுதான். நம்ம பெரிய கடத்தெருவில் தான் இருக்கோம். இதே மாதிரி மழை பெஞ்சதுன்னா நல்லாயிருக்கும். பார்ப்போம் எவ்வளோ நேரம் மழை பெய்யுது அப்படிங்கிறது. ஒரு பத்து நிமிஷமா அப்படி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகமாக பெஞ்சதுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் பெரிய அளவில் மழைன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு தூறிக்கிட்டே இருக்குது அப்படியே. அரியலூரை பற்றி அப்டேட்ஸ் மற்றும் யூடியூப்பில் வந்து Pothu Nalam Virumbi சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரொம்ப நாள் கழிச்சு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அடித்த வெயிலாம் செம வெயிலுங்க. எவ்வளோ நேரம் மழை பெஞ்சதுன்னு வந்து அப்புறமா கமெண்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. எப்படி மெசேஜ் பண்ணணும்னு தெரியலையே. யஷ்வந்த் சிங் ஜெய்ஸ்வால் அவங்க வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய். யாருப்பா அது? வானத்தில் ஓட்டை போட்டால் மழை இன்னும் நிறையா பெய்யுன்னு சொல்லியிருக்காங்க. பெரிய அறிவாளியாக இருப்பாங்க போலயே. நீங்களே அந்த இதை ஓட்டையை வந்து நீங்களே போட்டுறீங்களா? அழகுதுரை.
அந்த ஹெல்ப்பையும் நீங்களே பண்ணிருங்க அழகுதுரை. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.